இப்போ நான் அது ப்ளவுஸ் ஃபுல்லாக எல்லாம் முடிச்சு வச்சுருக்கேன். இது இப்போ நான் அது கட்டிங் போட்டிருக்கேன். இது கட்டிங் வீடியோ மாத்திரம் ஸ்டார்டிங்கில் இது பண்ணியிருக்கேன். ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு காமிக்கலை. இப்போ நான் பைப்பிங் மாத்திரம் எப்படி வைக்கிறது, நீட்டாக பைப்பிங் அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் அதில் வந்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸ் ஃபுல்லாக சுற்றி ஓட்டிட்டு எல்லாம் ப்ளவுஸ் முடிச்சு வச்சுருக்கேன். பைப்பிங் வச்சோம்னா ப்ளவுஸ் வந்து முடிஞ்சிடும். நான் ஆல்ரெடி சுற்றி ஓட்டுறது எப்படி, காட்டன் ப்ளவுஸு, கிரேப் சில்க்ஸ் இதெல்லாம் வந்து எப்படி அழகாக ஓட்டுறது அப்படிங்கிறது வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து கழுத்து பீஸ் வந்து எப்படி வந்து அதாவது பைப்பிங் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து சாரீ கலர் வந்து இந்த கிளாத் வந்து நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. நல்லா அகலமாக லென்த் வர்ற மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து கைக்கு இப்போ முன்கழுத்து இதுகளுக்கெலாம் தேவைப்படும், தனித்தனியாக தைக்கிறப்ப அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. மேக்ஸிமம் ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே மாதிரி பீஸ் கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் ஒரு பீஸும் அதில் ஒரு பீஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு போதும். ஏன்னா நெக் வந்து ரொம்பலாம் இறக்கம்லாம் கிடையாது, நார்மல் நெக்கு தான். இப்போ இந்த கிளாத்தை வந்து எடுத்து வச்சுருங்க. இன்னும் நீங்கள் தாராளமாக அது டிசைன் பண்ணுறது, பைப்பிங் வைக்கிறனால ரெண்டு ப்ளவுஸும் ஒரு ப்ளவுஸ்க்கு மேலே பண்ணலாம். இப்போ இதை அப்படியே ஜாயின் போட்டுருங்க. நல்லா பிசுறு தெரியாமல் கரெக்டாக ஜாயின் போட்டுருங்க. அதில் வந்து இப்போ இது அப்படியே வந்து ஒரு பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு ஒரு பக்கம் வந்து அடிச்சிருங்க. சும்மா கம்மியாக அந்த பிசுறு போகிற அளவுக்கு அடிச்சிங்கன்னா போதும். இப்போ நம்ம அடிச்சிருக்க பக்கம் இந்த பக்கம் வச்சுருங்க. லெஃப்ட் சைடு கை பக்கம் இந்த பக்கத்தில் தைக்கிறதுக்கு வந்து ப்ளைன் பீஸ் எடுத்துக்கிறோங்க. நான் ஆல்ரெடி த்ரெட் பைப்பிங் எப்படி போடுறது வைக்கிறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நார்மலாக எல்லாருமே இந்த பைப்பிங் வந்து வைக்கலாம். நான் வந்து கொக்கி பக்கம் இருந்து வச்சுட்டேன். அதாவது வெளி பக்கம் வச்சு உள்ளே திருப்புறது ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. அதை ஒரே மாதிரி அடிச்சிருங்க அதை. அப்போ தான் பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும்.
நல்லா வித்தியாசமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறது, கான்ட்ராஸ்டாக தெரியும் இந்த கலரு. துணியை இழுக்காமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்கிட்டு தச்சுட்டு வந்துடுங்க. எப்போவுமே கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் பொறுமை வேணும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி கால் இன்ச்சு மடிச்சு விட்டோமோ அதே அளவுக்கு வந்து மடிச்சு விட்ருங்க முன்னாடியும் கொண்டு வந்து. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். நீங்கள் பைப்பிங் அளவுக்கு கரெக்டாக வச்சுட்டு எவ்வளவு எக்ஸ்ட்ரா இருக்கோ பீஸில் அது ஃபுல்லாக ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து உருட்டும் போது உங்களுக்கு பைப்பிங் வந்து கரெக்டாக வரும். எங்கெங்கே எக்ஸ்ட்ரா தள்ளி இருக்கோ அதை ஃபுல்லாக. அதே மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அங்கங்கே ரவுண்டு எங்கெங்கே இருக்கோ அது ஃபுல்லாக நல்லா நீட்டாக வந்து கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் வந்து பைப்பிங் வந்து நீட்டாக வரும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க லைட் இந்த இடம் மாத்திரம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு திக்காக இருக்கும் கொக்கி வைக்கிற பக்கம், அதை மாத்திரம் நீங்கள் கொஞ்சம் வந்து அதை மடித்து விட்ருங்க, அது கட் பண்ணி விட்ருங்க. இப்போ இது இந்த பக்கம் இருக்கிறத இங்கிட்டு தள்ளிடுங்க. இந்த பீஸை வந்து ரைட் சைடு, அதாவது இந்த பக்கம் இப்படி கொண்டு வந்துடுங்க. உள்ளுக்குள்ள உள்ள துணி ஆப்போசிட்லேயும் இப்படியே மடித்து ஒரே மாதிரி இந்த கேப்பில் வந்து தையல் போட்டு வந்துடுங்க. கையை வச்சு கரெக்டாக உள்ளே இழுத்து விட்டு அந்த ப்ளூ கலர் கிளாத்தில் வந்து நமக்கு வந்து தையல் விழுந்துடக்கூடாது. அதை கரெக்டாக பார்த்து தையல் போட்டு வந்துடுங்க. நீங்கள் பீஸ் கட் பண்ணுறதுல தான் இருக்குது உங்களுக்கு வந்து அளவு, எந்த அளவுக்கு பைப்பிங் வரும் அப்படிங்கிறது. கரெக்டாக நம்ம த்ரெட்டு வச்ச மாதிரி ஒரே மாதிரி அடிச்சுக்கிட்டு வரணும். அதுக்கு தான் பீஸ் வந்து ஒரே மாதிரி போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்டிங்கன்னா பைப்பிங் நீட்டாக வந்துடும்.
தையல் மாத்திரம் அந்த பக்கம் இறங்கிடாமல் அதை மாத்திரம் பார்த்து அடிச்சுக்கிட்டு வாங்க. நமக்கு எல்லா பக்கமும் நல்லா வரும். கரெக்டாக அந்த ஃப்ரண்ட்டில் வரும்போது தான் கொஞ்சம் திருகிற மாதிரி தெரியும். அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து அந்த இதுலேயே தையல் போட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு நான் ஃபஸ்ட்லேருந்து காமிக்கிறேன். ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள் நமக்கு வந்து பைப்பிங் வந்து. அதனால தான் கிளாத்தை வந்து அயன் பண்ணணும், பீஸும் வந்து ஒரே மாதிரி அடிக்கணும். இந்த இது வந்து நீங்கள் ஒரு தையலோட வேலை முடிஞ்சிருச்சு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்து பைப்பிங் கிளாத் அடிக்கிறது. நல்லா நீட்டாக அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீஸ் வந்து ஒரே மாதிரி போட்டிங்கன்னு சொன்னால் பைப்பிங் வந்து சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும். இப்போ நான் எப்படி பைப்பிங் அடிச்சிருக்கேனோ அதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கட்டிங்கும் நீங்கள் இந்த பைப்பிங் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டும் வந்து ஒரே வீடியோவில் சேர்த்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.